உலகில் வாழும் தமிழறிந்த அனைத்து தமிழ் இறை நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இந்த தளம் மூலமாக செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக வழங்கி வருகிறோம். இந்த Ramayana காவியம் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனது. அவற்றிலிருந்து நாம் கடந்த பகுதிகளில் நூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். தன்பரிப்பு நிகழ்விற்கான விழா மண்டபத்தில் பல நாட்டினை சார்ந்த மன்னர் குலத்தினர் சிவவில்லை வளைப்பதில் தமது திறமையை காட்டுவதற்காக காத்திருத்தல். பாடல் எண் நூற்றி அறுபத்தி நான்கு. கற்புடைய சீதைக்கு கணவனையே தேர்வு செய்யும் விற்போட்டி சபையதனில் வீரமுடன் ஆர்வம் எய்தி பற்பல நாட்டின் மன்னர் பாயும் அம்பு கூட்டமன்றே நற்றிரமே காட்டி வெல்லும் நம்பிக்கை நீட்டினரே. இது அந்த நூற்றி அறுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பாடலின் முதல் வரி கற்புடைய சீதைக்கு கணவனையே தேர்வு செய்யும் என்பதற்கான விளக்கத்தை காண்போம். கற்பையே தனது வாழ்க்கை நெறியாக கொண்டவளான சனக மன்னனின் மகளாகிய சீதைக்கு ஏற்ற கணவனை தேர்வு செய்வதற்காக விற்போட்டி சபையதனில் வீரமுடன் ஆர்வம் எய்தி என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம், அங்கே நிகழ்ந்த தன்வரிப்பு நிகழ்வில் நடத்தப்பட்ட சிவவில்லை வளைக்கும் விற்போட்டியில் பங்கேற்பதற்காக அங்கே பற்பல நாடுகளின் மன்னர்குல வாரிசுகள் அந்த போட்டி நிகழ்வுக்காக அமைக்கப்பட்டிருந்த மண்டபத்தில் இருந்த சபையிலே அந்த சிவவில்லை வளைக்கும் ஆர்வம் கொண்டவராக அதை எண்ணியே தமது உடலில் முறுக்கேறிய வீரமும் கொண்டவர்களாக வீற்றிருந்தனர். மூன்றாவது வரி பற்பல நாட்டின் மன்னர் பாயும் அம்பு கூட்டமன்றே. அந்த வில்லை வளைக்கும் ஆர்வம் கொண்ட அவர்களது தோற்றம் சீறி பாயும் அம்பு கணைகள் வில்லில் இருந்து புறப்பட்டு தமது பலத்தை நிரூபிக்கும் ஆர்வ துடிப்புடன் காத்திருப்பது போல தோன்றியது. நான்காவது வரி நற்றிரமே காட்டி வெல்லும் நம்பிக்கை நீட்டினரே. இதற்கான விளக்கம், வில்லை வளைப்பதில் தாம் கொண்ட நற்பயிற்சிகளால் விளைந்த திறமையை அச்சபையிலே அனைவரின் முன்னிலையிலும் காட்டி நிரூபித்து வெற்றி பெறும் நம்பிக்கையை கொண்ட உள்ளத்தை அச்சபையினருக்கு உறுதிப்படுத்தும் வண்ணமாக தன்னம்பிக்கை கொண்டவர்கள் தம் கரங்களை பிறரிடம் கரம் குலுக்குவதற்காக நீட்டுதல் போல வெற்றி பெறுவதில் தமது நம்பிக்கை கொண்ட உள்ளத்தையும் காட்டும் விதமாய் அவர்கள் அந்நம்பிக்கையை தம் கரங்களை நீட்டுதல் போல் எடுத்து நீட்டினர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.